Hello everyone, நான் Doctor Jayanthi Ravindran, plastic surgeon at Tamira. தமிரால நாங்கள் four five plastic surgeon, all board certified and trained plastic surgeon. எல்லா விதமான cosmetic surgery and non surgical skin hair related procedures we execute. ஆண் மார்பகம் பெருசாக இருக்கிறது gynecomastia அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த gynecomastia ஏன் மென்னுக்கு டெவலப் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பருவ காலத்தில், அதாவது எயிட் இயர்ஸ்லேருந்து ஒரு பதினெட்டு வயசு வரையும் ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் டாமினன்ஸ். டாமினன்ஸ்னு பார்த்தீங்கன்னா அந்த லெவல் ஹையாக இருக்கணுங்கிறது கிடையாது. மேல் பாடியில் டெஸ்டோஸ்டிரான், ஈஸ்ட்ரஜன் ரெண்டு ஹார்மோனுமே இருக்குது. பட் அந்த ஈஸ்ட்ரஜன் டாமினன்ஸாக இருந்துச்சுன்னா அந்த அடலசன் பீரியடில் மேல் பிரெஸ்ட் டெவலப் ஆகிடுது. இந்த டெஸ்டோஸ்டிரான் அதுலேருந்து ஃபார்ம் ஆகிறது டிஹெச்டி அப்படிங்கிற hormone is very to develop certain secondary sexual characters. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு உடம்புல முடி, chest hair growth, beard hair growth, இதெல்லாம் secondary, under arm hair growth, pubic hair growth, these are all secondary sexual characters which come under the influence of D H T. அதே டிஹெச்டி அதிகமாக இருக்கும்போது தான் தலையில் வழுக்கையும் ஏற்படுது. ஸோ இந்த என்லார்ஜ் மேல் பிரெஸ்ட் இருக்கிற மென் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா அவங்களோட செஸ்டில் வந்து ஹேர் க்ரோத் கம்மியாக இருக்கும், பியர்டு வந்து ஸ்பார்ஸாக இருக்கும், வேற தலையில் முடி நிறையா இருக்கும். So male gynecomastia, male breast டெவலப்மெண்டோட முக்கிய காரணம் வந்து ஈஸ்ட்ரஜனோட dominance. Later in life when somebody develops enlarged male chest, that is because அவங்க ஏதோ ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் ஒரு பாடி பில்டிங்க்கு எடுத்திருக்கலாம், இல்லை அவங்களோட சர்டன் மெடிகேஷன்ஸ் அவங்க எடுத்தது மேல் பிரெஸ்ட்டை இன்டியூஸ் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி டெவலப் ஆகிறவங்களுக்கு யூஸ்வலாக செஸ்ட் ஹேர் க்ரோத்தோ இல்லை பியர்ட் க்ரோத்தோ நல்லாயிருக்கும். So the main reason for gynecomastia or male breast development is a dominant of estrogen hormone, not necessarily a high level of estrogen hormone.